சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஈரான் மீது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு அப்புறமா சர்வதேச அளவில் இந்த ரெண்டு நாடுகளுமே மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை சந்திச்சுட்டு வராங்க. இதை தாண்டி சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களும் இப்போ குவிந்து வருது. சமீபத்தில் பிரேசிலில் நடந்த BRICS உச்சி மாநாட்டில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சர்வதேச சட்டத்தையே மீறி இருக்காங்க அப்படின்றதைய பதிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டுமல்லாம கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார தடைக்கு எதிராகவும் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாம காசா மீது தொடுத்த இந்த போருக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனங்களும் அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. BRICS கூட்டமைப்பினுடைய நாடுகளுக்கு யாராவது உதவி பண்றாங்க, புதிய நாடுகள் யாராவது சேர்றாங்க, அந்த கூட்டமைப்பை வலுப்படுத்துறாங்கன்னா அந்த நாடுகளுக்கு பத்து சதவீதம் கூடுதலாக வரி விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்காரு. இதன் மூலமாக BRICS வலுப்பெறதுனால அமெரிக்காவுக்கும் சரி அல்லது இஸ்ரேலுக்கும் சரி எந்த அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படுது, இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Brazil, Russia, India, China, South Africa இதுதான் இந்த BRICS கூட்டமைப்பினுடைய அர்த்தமா இருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு ஆரம்பத்துல தென்னாப்பிரிக்கா வந்து இணையல. Brazil, ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த நான்கு நாடுகள் மட்டும்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் சவுத் ஆப்பிரிக்கா வந்து சேர்ந்தாங்க. இந்த BRICS கூட்டமைப்பு உருவாக்கப்படுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம், சர்வதேச அளவுல ஐநா பொதுமன்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல வந்து சர்வதேசத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அந்த இடத்துல விவாதிக்கப்படும். இருந்தாலுமே அந்த ஐநா மன்றமானது ஒருதலை பட்சமா இருக்கு அப்படின்றது தான் இந்த நாடுகளினுடைய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா ஐநாவுக்கு அதிக அளவுக்கான பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஐநா மன்றம் வந்து இப்போ வரைக்குமே செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இதை தாண்டி அமெரிக்காவுக்கு வீட்டோ அதிகாரம் அப்படின்ற ஒன்று இருக்கு ஐநா மன்றத்துல. சர்வதேச அளவுல வந்து நூறு நாடுகளுக்கு மேல ஒரு தீர்மானத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அமெரிக்காவினுடைய இந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வந்து தோல்வியடைய செய்ய முடியும். இதோடைய சமீபத்திய உதாரணம் தான் காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை நிறுத்தணும் முழுமையா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஒரு தீர்மானத்தை தோல்வியடைய வச்சாங்க. ஸோ இதன் ஒரு காரணமாக தான் இந்த BRICS கூட்டமைப்பு அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த BRICS கூட்டமைப்பு வந்து வெளியில எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மூன்றாம் உலக நாடுகள்ல அல்லது வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறது தான் இந்த BRICS கூட்டமைப்பினுடைய ஒரு நோக்கமாக வெளியில சொல்லப்படுது.
ஒரு அளவுக்கு வந்து அது உண்மையாக இருந்தாலும் ஐநாவுக்கு ஒரு மாற்றான ஒரு அமைப்பாகத்தான் இந்த அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக இந்த ஐந்து நாடுகள் மட்டும்தான் வந்து இந்த கூட்டமைப்புல இருந்திருந்தாங்க. ஆனால் சமீபத்துல ஒரு சில நாடுகள் வந்து இந்த கூட்டமைப்புல நாங்களும் இணைகிறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இந்த அடிப்படையில் தான் கடந்த ஆண்டு Ethiopia, Egypt, Indonesia, Iran, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் இந்த நாடுகள் எல்லாருமே சேர்ந்திருந்தாங்க. அதன் பிறகு ஒரு சில நாடுகள் குறிப்பா பார்த்தீங்கன்னா Vietnam, Belarus, Bolivia, Cuba, Kazakhstan, Malaysia, Nigeria, Thailand, Uganda, Uzbekistan இந்த நாடுகள் எல்லாமே கூட்டாளி நாடுகளாக நாங்கள் சேர்றோம் அப்படின்றதையும் வந்து கொடுத்திருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல அவங்களும் முழு நேர உறுப்பினர்களாகவும் ஆயிடுவாங்க. இதை தாண்டி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளும் இந்த கூட்டமைப்பில் நாங்கள் சேர்றோம் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுல அர்ஜென்டினா மட்டும்தான் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அந்த விண்ணப்பத்திலிருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. ஏன்னா புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் வந்து அமெரிக்காவுக்கு சார்பா இருக்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால. அப்போ இந்த BRICS கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளுக்கு மேல வந்து விரிவடைஞ்சே போயிட்டு இருக்கு. இது நாளைக்கு ஐநா மன்றத்துக்கு இணையான ஒரு அமைப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் முதல்ல இருந்தே அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்திருந்தாரு. இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவினுடைய காசன் நகர்ல நடைபெற்ற அந்த BRICS கூட்டமைப்புல கூட ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. டாலருக்கு மாற்றாக ஒரு நாணயத்தை வந்து BRICS கூட்டமைப்புகளுக்கு உள்ள பரிவர்த்தனைக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம், அதற்கு ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாரு. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்த அமெரிக்க தேர்தலையும் சரி அல்லது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்புறமா டாலருக்கு மாற்றாக ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து ஒரு நாடு பயன்படுத்துதுன்னா அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கான காரணம், டாலருக்கு மாற்றாக வேறொரு நாணயம் பயன்படுத்தப்பட்டால் அது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு உண்டாகும். ஸோ இதுதான் வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான அச்சுறுத்தலா இருக்கு. இந்த நிலையில தான் இந்த BRICS கூட்டமைப்புல குறிப்பா brazil ல கடந்த ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த ரெண்டு நாட்கள்லையுமே நடைபெற்றது. இந்த மாநாட்டை brazil தான் தலைமையேற்று நடத்தியிருந்தாங்க. இந்த மாநாட்டில் வந்து பல்வேறு விதமான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதுல முதல் விஷயம் வந்து ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல், அதற்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை அந்த ஒரு கூட்டமைப்புல வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அமெரிக்காவும் சரி அல்லது இஸ்ரேலும் சரி சர்வதேச சட்டத்தையே வந்து மீறி இருக்கிறாங்க அப்படின்றதையும் அந்த ஒரு மாநாட்டில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அல் ஜசீராவில் வெளியிருக்கக்கூடிய அந்த செய்தியின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா, is their declaration member states describe the recent Israel and America attack on Iran as a violation of international law, expressing grave concern about the deteriorating security situation in Middle East அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மத்திய கிழக்குல அமெரிக்கா நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் மூலமாக தொடர்ந்து பதற்றமான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா தொடர்ந்து முயற்சித்து வருது.
இந்த ஒரு விஷயத்தை தான் BRICS கூட்டமைப்புல மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் மூலமாக கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஈரானியர்கள் இறந்து போயிருந்தாங்க. அதை தாண்டி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுமே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பதிலடியாக ஈரான் நடத்திய தாக்குதல்லையுமே இஸ்ரேலில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேருக்கு மேல உயிரிழந்ததா வந்து நமக்கு தகவல் வருது. ஸோ இந்த நிலையில தான் BRICS கூட்டமைப்பு இந்த போர் தொடர்பாகவும் மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஈரானினுடைய அந்த அணு செறிவூட்டல் நிலையத்துல அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதல் மூலமாக எந்த விதமான பாதிப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவும் சரி அல்லது அணுசக்தியினுடைய அமைப்பும் சரி தெரிவிச்சிருக்காங்க. அதே போல போரின் மூலமாக அணு கசிவோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது, அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதையும் இந்த ஒரு மாநாட்டிலையும் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. அடுத்ததாக காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய தொடர்ச்சியான இந்த போர்க்குற்றங்கள். கடந்த மே மாதத்திலிருந்தே காசாவுக்கு போகக்கூடிய பல்வேறு விதமான உணவுப் பொருட்களை இஸ்ரேல் வந்து தடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு அமைப்புகள் தான் இப்போ வரைக்குமே அந்த உணவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதுல இஸ்ரேல் செய்யக்கூடிய மற்றொரு முக்கியமான ஒரு போர்க்குற்றம் என்னன்னா, சாப்பாட்டு வாங்கறதுக்காக வரக்கூடிய மக்களின் மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்துறாங்க. இந்த ஒரு தாக்குதலையும் கண்டித்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனத்தையும் இந்த ஒரு BRICS கூட்டமைப்பினுடைய கூட்டத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா தற்பொழுது வரைக்குமே கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சமீப நாட்கள்லயே நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒவ்வொரு நாளுமே குறிப்பாக உணவு வாங்குவதற்காக இறந்திருக்காங்க. இதையும் இந்த கூட்டமைப்புல மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஈரான் மேல கடந்த ஐம்பது ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு அப்புறமா இஸ்லாமிய புரட்சி நடந்ததுக்கு அப்புறமா ஈரானின் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார தடையையும் அந்த இடத்துல வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அமெரிக்காவை வந்து பொதுவா வந்து விமர்சிக்காம தங்களினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சர்வதேச சட்டத்தையும் மீறி இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்றதையும் அந்த ஒரு கூட்டத்துல தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா உலக அளவுல வந்து தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் இந்த பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாக அமெரிக்கா மேலும் வந்து ஒரு பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு அப்புறமா உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு அப்புறமா ரஷ்யா மேலேயும் மேலும் பொருளாதார தடையை விதிச்சிட்டு இருக்காங்க. இந்த போக்கையும் சரி அல்லது உலக நாடுகள் மத்தியில ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய இந்த பரஸ்பர வரி விதிப்பும் சரி, இதையும் இந்த கூட்டமைப்புல கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த கூட்டத்துல மற்றொரு முக்கியமான விஷயமும் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கு. தீவிரவாதத்துக்கு எதிராக எந்த விதமான சமரசங்களும் இல்லை அப்படின்னு. குறிப்பா கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற பெஹல்காம் தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களும் இந்த கூட்டத்துல வந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒரு கூட்டத்துல வந்து ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் வெளிப்படையாக அவங்க சொல்லல, அது உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை பத்தி. ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டமைப்பினுடைய ஒரு முக்கிய அங்கமா இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை வந்து வேற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
சப்ஸ்டான்ஷியல் பீஸ் செட்டில்மெண்ட் அப்படின்ட்டு நிலையான அமைதிக்கான ஒரு தீர்வு அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தத்தில் இந்த BRICS கூட்டமைப்பில் வந்து அமெரிக்காவுக்கும் சரி அல்லது இஸ்ரேலுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவாக இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அடியாக விழுந்திருக்கு. BRICS கூட்டமைப்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.